ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. வயசு என்னவோ நாற்பதாவது, பட் இப்போவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெலுங்கு, மலையாளம், கன்னடத்தில் வந்துட்டு பட்டை கிளப்பிட்டு இருக்காங்க நம்மளுடைய சஞ்சனா சிங். ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இவங்க தமிழ் சினிமாவிலையும் நடிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. பட் ஆனால் தமிழ் சினிமாவில் வந்துட்டு வெறும் கவர்ச்சியை மட்டுமே இவங்க பயன்படுத்தினால ஒன்றும் பெருசாக அந்த அளவுக்கு நீடிக்க முடியல. At the same time Malayalam, Kannada, தெலுங்குல வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னமும் இவங்க நிறைய படங்கள் நடிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. அவ்வளோ ஏங்க, ஒரு சில படத்தில் கதாநாயகியெல்லாம் நடிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. வயசு என்னவோ நாற்பது, பட் என்ன சீனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கவர்ச்சியாக இருந்தாலும் சரி, நிர்வாணமாக நடிக்கணுமா ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எவ்வளோ கவர்ச்சி, டூ பீஸா இல்லை சிங்கிள் பீஸா எதுவாக இருந்தாலும் ஓகேங்க, நான் நடிச்சு கொடுக்க தயாராக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நடிச்சு கொடுத்துருவாங்க. ஸோ அகைன் நான் மறுபடியும் சொல்கிறேன், இவங்களுக்கு வயசு என்னவோ நாற்பது. இப்போவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க, உச்சக்கட்ட ஆபாசம் நிறைந்ததாக இருக்குது. அது மட்டும் இல்லை, அதை போட்டு ரேம்ப் வாக்கில் இருக்காங்க. இவங்களை பார்த்தா அவ்வளோ வயசாச்சுன்னு சொல்ல முடியாது. பட் எனிஹவ் இந்த வயசுலையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சினிமாவிலையும் கவர்ச்சியில் ரொம்ப ஆக்டிவாக நடிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. தமிழ் சினிமாவில் பல நடிகைகள் வந்துட்டு ஒரு சில வயசுக்கு மேலே வந்துட்டு கவர்ச்சியில் அந்த அளவுக்கு வந்துட்டு பெருசாக பட வாய்ப்புகள் வராது. பட் இந்த வயசுலையுமே வந்துட்டு இவங்களுக்கு தெலுங்கு, மலையாளம், கன்னடத்துலாம் வந்துட்டு கவர்ச்சிக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் குவிஞ்சு வந்துகிட்டு இருக்கு அப்படின்றது தான் முக்கியமான விஷயமே. அது மட்டும் இல்லை, நிறைய ஈவெண்ட்ல வேற வந்துட்டு இவங்களுக்கு ரேம்ப் வாக் பண்றதுக்குலாம் வந்துட்டு இப்போவுமே வந்து சான்ஸ் கிடைச்சு வந்துட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.